Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
நம சிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், நிறைய குடும்பங்கள், ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும், நான் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட, பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சிவபக்தர்களாக இருப்பாங்க, ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க. சிவனை தவிர வேறு எதுவுமே வணங்க மாட்டாங்க. நானும் அப்படித்தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னே ரொம்ப நம்புகிறாங்க. அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும். முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மனமகிழ்ச்சியோடு, மன நிம்மதியோடு, எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல், அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகியை பிரார்த்திக்கிறேன். ஜெய் வாராகி. ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார். அதில் இதுவரை நம்ம செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வர்றார். செவ்வாய் அஸ்தங்கமாக்கி நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்கறது. புதுசாக இப்போ அதிச்சாரத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான், நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவர், மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்துல ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்க நடக்க போகுது. ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்க நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரியன், சுக்கிரன், சனி.
ஜனவரி ஒரு 16 தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார், சனியோடு சேர்ந்து கொள்கிறார். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. சனியும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காது. சனியுடைய கும்பராசி வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஆனாலுமே கூட இங்க அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அதே போல ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது. இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போறோம். அப்போ அதே போல ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் 12 ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்க போகுது. எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படுது, இடர்பாடுகள், போட்டி பொறாமைகள், தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும். இப்போ எனக்கு கூட ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எனக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்கு அப்படின்னு வச்சுப்போமே. தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகளாக அல்லது ஒரு 3 ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அது கால நேரத்தில் ஒப்படைச்சிரும். முடிஞ்சவர்களும் நம்ம அதுக்கு போராடுவோம். போராடிட்டு நான் வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமாக இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே, என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனை விலகிடும். யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க. யார் பிரச்சனை செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்த காலி பண்ணிட்டு போயிடுவார். அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார். அதே போல உங்க அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாம அதர்மமாக தங்களை துன்புறுத்துவார்களே ஆனால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானா விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய 12 மாதம் உங்களுக்கு அமைய போகுது. இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப் போகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் அன்பர்களே, january matha rasi palan பார்த்து விடுவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஜனவரி மாதம் நல்ல யோகமான மாதம்.
அற்புதமான மாதம். காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ராசிக்கு சமசப்தமமாக கும்ப ராசியிலே ஜனவரி ஒரு 14 தேதியிலிருந்து கும்ப ராசியிலிருந்து சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் இருக்க போறார். ராசிநாதன் 6ஆம் இடம் மகரத்திலிருந்து சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 3 10க்குடையவன். 3 10க்குடைய சுக்கிரன் 7ஆம் பாவத்திலும் 7ஆம் அதிபதியோடு இணைந்து, அதே போல உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் குரு பகவான் அமைந்து, அந்த குருவுக்கும் 6இல் இருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் சூரியனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எதெல்லாம் சிம்ம சொப்பனமாக உள்ளதோ, இதெல்லாம் எந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் பெரிய சவாலாக உள்ளதோ அந்த கஷ்டங்களை எல்லாம் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி சிம்ம ராசி அன்பர்கள். பாருங்க, உங்க ராசிநாதன் 6ஆம் இடம் எங்க இருக்காருங்க? மகரத்துல இருக்கார் தை மாசம். அதே போல ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்க ராசிநாதன் சூரியனோடு பாக்கியஸ்தானமாக 5, 9 இணைகிறார். அப்ப என்ன அர்த்தங்க சார்? உங்களுடைய கஷ்டங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரிதான், குரு பார்க்க கோடி நன்மை. என் ராசியை பார்க்கல சார், என் ராசிநாதனை பார்க்கிறார் சார். ஆமாங்க, உண்மைதான், 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. ஆனாலுமே கூட சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய அரசாட்சி யோகம். அதுவும் சனி வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன், மகரத்தில் இருக்கக்கூடிய சூரியன், அவருடைய நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திரம் 3 பாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசி அந்த மகர ராசி. சூரியன் இருக்கும் இடத்தில் சந்திரன் இருக்கிறார். வேற எங்கேயுமே இந்த சிறப்பு கிடையாது. சந்திரனுடைய ராசி நட்சத்திரங்கள் எங்க இருக்கு? ரிஷபத்துல இருக்கு. அங்க சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை இருக்கும். கடகத்துல பாருங்க, அல்லது கன்னி ராசியில பாருங்க, அஸ்தம் உத்திரம். அதே போல மகரத்திலே உத்திராடம் திருவோணம். இங்கெல்லாம் சூரியன் சந்திரன் செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும். சூரியன் சந்திரன் செவ்வாய். அப்ப இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் என்ற யோகம் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதம் புதிதாக தொடங்க இருக்கின்ற இந்த ஜனவரி மாதம் நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும், அரசியலில் ஒரு கடைநிலை தொண்டனாக நீங்க இருந்தாலும், அல்லது அரசாங்க உத்தியோக அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும், அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், அதே போல தொழில் அமைப்புகளை மிகப்பெரிய தொழில் அதிபர்களாக இருந்தாலும், பல கோடி நவகோடி நாராயணன் ஒருத்தர் இருந்தார் பட்டினத்தார். அது போல நீங்க நவகோடி நாராயணனாக இருந்தாலும் நிச்சயமா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு மிக அற்புதமான மாசமாக அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் சாமி, நம்ம என்ன செய்யணும்? நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் என்கிட்ட கேட்கக்கூடியது இதுதான். சாமி ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் சாமி, தொழில் பண்ணாதான் நமக்கு நல்லது. நல்லா செஞ்சுட்டு இருந்தோம் பாருங்க, அவங்க கூட இருந்தே இப்படி நம்மளை பண்ணி கவுத்துட்டாங்க சாமி, நம்ம ஜெயிக்கணும் சாமி, நம்ம என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். அப்போ அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் அற்புதமான மாதம். குறிப்பா உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், சார் உங்களுக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணியிருக்காரு சார், ஆமா அவர் நல்லா இருந்துட்டு போட்டு தானா காணாமல் போயிடுவார், நான் எதுவுமே அவர் பண்ண மாட்டேன் அண்ணா, நான் எதுவுமே அவர் பண்ண வேணானே, என் ஜாதக பிரகாரம் என்னை எதிர்த்தவன் தானா காணாமல் போயிடுவானே, அதுவும் இவன் ரொம்ப இம்சை பண்ணிட்டான்னு நான் ஒன்றுமே சொல்லலைன்னு அப்படியே தெய்வத்துக்கிட்ட விட்டுட்டேன், நான் அப்படியே தெய்வத்துக்கிட்ட விட்டுட்டேன், அவன் பாருங்கண்ணே தானா காணாமல் போயிடுவான். அந்த மாதிரி உங்களுடைய நம்பிக்கை ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல குடும்ப பிரச்சனைகள் இருக்கலாம். அப்பா ஒரு பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பார், பல கோடிகளுக்கு அதிபதியா இருப்பார். பசங்கள்கிட்ட ஒரு சின்ன கஷ்டம், மனசு கஷ்டம் இருக்கும். ஒரு பையன் வேணும்னு வர, ஒரு பையன் வேணான்னு வர.
இந்த பையன் இருக்கட்டுங்க, நான் அவனுக்கு பண்ண மாட்டேங்க அப்படின்னுவார். சின்னவனுக்கு உனக்கு கொடுக்குறேங்க, பெரியவனுக்கு கிடையாதுங்க அப்படின்னுவார். சின்னவன் உள்ளே பூந்து எல்லாத்தையும் எட்டு போயிடுவான். கடைசியில் அப்பாவே நடு ரோட்டில் நிப்பாட்டு போவான். அப்போ இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள், பெற்றோர்கள், பிள்ளைகள், அல்லது ஒரு சில இடங்கள்ல வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பொம்பளை பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, படி தாண்டுவது, பொம்பளை பசங்க படி தாண்டுவது, அந்த மாதிரி பொம்பளை பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, வீட்டுக்கு அடங்காமல் இருப்பது, இல்லை கணவன் மனைவி பிரச்சனையில் விபத்துக்கள் ஏற்படுவது, இந்த மாதிரியான வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையும் விலகி நல்ல முறையிலே, சிறந்த முறையிலே இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகிறது. உங்களுடைய எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும், கவலை வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாகவே சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலக நாடுகள் முழுவதும் இந்த பூமியில நீங்க எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த நகரத்தில் இருந்தாலும், எந்த கோடியில் இருந்தாலும், நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். ஆன்மீகம் அதிகரிக்கும். ஆன்மீக பெரியோர்களுடைய அனுகிரகம், நல்ல சந்திப்புகள் ஏற்படும். ஆன்மீகத்துல நல்ல சந்திப்புகள் ஏற்படும். ஒரு நல்ல பெரிய மனிதர்களை, ஆன்மீகத்துல ஒரு பெரிய நல்ல மனிதர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். எனதருமை சிம்ம ராசி என்பர்களே, ஆலய திருப்பணிக்கு உதவுவது, ஆலய நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், உள்நாடுகள் வெளிநாடுகள், நமக்கு நிறைய வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் நிறைய ஆலய நிர்வாகிகள் நிறைய தொடர்பு கொள்வாங்க, சந்தேகங்கள் கேட்பாங்க, நாள் குறித்து கேட்பாங்க, யாக வேள்விகள் செய்வதற்கு, கும்பாபிஷேகங்கள் செய்வதற்கு நிறைய சந்தேகங்கள் கேட்பாங்க. அப்போ அது போல் ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது ஃபண்டு டிரான்ஸ்ஃபர்ஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சேட்டலைட் சேனலு, அது மாதிரி மீடியா துறையில் பத்திரிகை அன்பர்கள், அப்போ இதை போல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது தொழிலாக இருந்தாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாப், கவர்மெண்ட் ஜாப், உத்தியோகமாக இருந்தாலும் சரிதான், எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் உருவாகும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகமான வருடமாக அமைகிறது. அந்த யோக வருடத்தின் ஆரம்பம்தான் இந்த ஜனவரி மாதம். கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே, ஜெயிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். கட்டாயம் நீங்க ஜெயிப்பீங்க என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.